திண்டுக்கல் குட்டியப்பட்டி பிரிவில் உள்ள காளியம்மன் கோவில் உற்சவ விழாவினை முன்னிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பூக்குழி இறங்கினர். திண்டுக்கல் வத்தலகுண்டு சாலையில் உள்ள குட்டியப்பட்டி பிரிவில் மகா காளியம்மன், பகவதி அம்மன், செல்வ விநாயகர், கருப்பண்ண சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் உற்சவ திருவிழா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து சுவாமி சாட்டுதல், பால்குட ஊர்வலம், அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக தீபாராதனைகள் நடைபெற்றது. பின்னர் குடகனாறு சென்று அம்மனுக்கு கரகம் ஜோடிக்கப்பட்டு ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரவு அம்மன் மின்தேரில் எழுந்தருளி பவனி வந்தார். இதனையொட்டி உற்சவ திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பூக்குழி இறங்குதல் நிகழ்ச்சி நேற்றிரவு நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று பூக்குழி இறங்கினர். இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று மாவிளக்கு, அலகு குத்துதல் உள்ளிட்ட நேர்த்திக்கடனை செலுத்தினர். வியாழக்கிழமை மஞ்சள் நீராட்டுடன் திருவிழா நிறைவு பெறுகிறது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர். திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.